ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு கோடீஸ்வர யோகம் தரும் ராகு என்கின்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். போன வீடியோவில் ராகு சூரியன் சந்திரனுடன் இணைந்தால் எந்த மாதிரியான நன்மைகளை தரும் என்பதை பற்றி பார்த்தோம். அந்த வகைகளில் ராகு சூரியனுடன் இணைந்து எவ்வாறு ஒரு தனயோகத்தையும் ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் தர இருக்கிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். நன்றி. தலைப்புக்குள்ளே போகலாம். கோடீஸ்வர யோகம் தரும் ராகு பகவான். ஒரு ஜாதகத்தில் ராகு பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். ராகு எங்கே இருந்தாலும் சரி அந்த வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை பெருக்கிக்கிட்டே போகும். எந்த கிரகத்தோட இணையுதோ அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் காரகத்துவ தன்மையும் பெருக்கிக்கிட்டே போகும். ராகு என்றாலே பிரம்மாண்டம், சரிங்களா? எப்படியாவது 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 என்கின்ற ஒரு மனநிலையை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டே இருக்கும். அப்போது ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவாக இருக்கும் பொழுது, ராகு சுபகிரகங்களோடு லக்ன சுபரோடு இணையும் பொழுது, லக்னத்திற்கு அந்த ராகுவிற்கு சாரம் கொடுத்த கிரகம் வக்ரம் அடையும் பொழுது இந்த ராகு பகவான் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்து விடுவார். இப்போ என்னிடம் ஒரு JATHAGAM வந்துச்சு. அவருடைய JATHAGAM தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இவர் வந்து இப்போது அரசு துறைகளில் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கார், சரிங்களா? ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் என்று சொல்லலாம். இவருக்கு பாருங்க, என்னதான் நம்ம ஜாதகத்தில் ராகு மிகப்பெரிய யோகத்தை தருகின்ற நிலையில் இருந்தாலும் கூட, நான் அடிக்கடி சொல்கின்ற ஒரு வழக்கம் என்னன்னா, அந்த சுகபோக வாழ்க்கையை மிகப்பெரிய தன யோகத்தை அனுபவிப்பதற்கு உண்டான யோகங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். அப்போ லக்னம் லக்னாதிபதி தனக்காரனான குரு இது கிடக்கூடாது ஒரு ஜாதகத்தில், சரிங்களா? லக்னம் லக்னாதிபதி தனக்காரகன் சொல்கின்ற குரு பகவான் இதெல்லாம் கெடாமல் இருக்கணும். அது கூட நடப்பு தசாபுத்திகளும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு லாட்ரியில் ஒரு 5 கோடி ரூபா உங்களுக்கு விழுது, ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அப்போ முதல்ல அந்த 5 கோடி ரூபாயும் உங்களால் ஹேண்டில் பண்ண தெரியாது. ஏன்னா உங்களுடைய நீங்கள் வளர்ந்து வந்த சூழல் சரியில்லை. நீங்கள் ஒரு ஏழ்மையான ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்திருக்கிறீங்க, சரிங்களா? அப்போ இந்த நம்ம ஒரு மிகப்பெரிய தனயோகம் நமக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்குன்னு சொன்னால், அந்த கோடீஸ்வர யோகத்தை வைத்து வாழ்வதற்கு உண்டான தகுந்த லக்னமானது நமக்கு பலமாக இருக்கணும் ஜாதகத்தில். அப்போ லக்னம் லக்னாதிபதி எப்போதுமே பலமாக இருக்கணும். சரிங்களா? லக்னம் என்பது நீங்கள் வலிமையாக இருந்தால் தான் எந்த ஒரு சூழ்நிலையையும் நீங்கள் சமாளிக்க முடியும். மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வந்தாலும் சரி, மிக சாதாரண நிலையான ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, அதை சமாளிப்பதற்கு உங்களுடைய லக்ன பாவம் பலமாக இருக்கணும். அதோடு பணத்துக்கு காரகத்துவம் வைக்கின்ற அதிபதியான குரு பகவான் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கணும். சரிங்களா? எட்டாம் இடம் பலமாக இருக்கணும். ஏன்னா ஆயுள் மிக முக்கியம். அப்போதான் அந்த கொடுத்து இருக்கின்ற பணத்தை நம்ம அனுபவிக்க முடியும். அப்போ லக்னம், லக்னாதிபதி, தனக்காரகன் குரு, அட்டமாதிபதி, ஆயுள்காரகன், இது எல்லாம் பலமாக இருக்கணும். அதே சமயத்தில் நடப்பு தசாபுத்திகள் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். இப்போ இங்கே பாருங்க, இது 27/4/1967 இரவு 8:30 மணிக்கு பிறந்திருக்கிறார். சொந்த ஊர் காஞ்சிபுரம், இப்போ இருக்கிறது சென்னை. நமக்கு மிக நெருக்கமான ஒரு கிளைண்ட் இவங்க. இவங்களுக்கு பாருங்க, ஒரு கேட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறக்கிறார், புதன் மகா தசையில் பிறக்கிறார். அப்போ விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி. லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்தில் சனி புதன், லக்னத்திற்கு ஆறாம் பாவத்தில் சூரியன் ராகு, ஏழில் சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், 11இல் செவ்வாய், 12இல் கேது. இதுதான் இவங்களுடைய ராசி கட்டத்தினுடைய கிரக அடைவுகள், நிலைகள். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு பாருங்க, ஜாதகத்தில் புதன் வர்க்கோத்தமம், குரு வர்க்கோத்தமம், செவ்வாய் வர்க்கோத்தமம். அப்போ மூன்று கிரகங்கள் வர்க்கோத்தமம் இருக்கு. வர்க்கோத்தமம் அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும், ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் அந்த கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கும். அப்போ வர்க்கோத்தமம் பெற்ற, வர்க்கோத்தமம் அடைந்த கிரகங்கள் பலமானவை, தன்னுடைய ஆட்சி பலத்தை பெறும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த லக்னாதிபதியின் செவ்வாய் பலமடையுது. குரு பகவான் ஏற்கனவே உச்ச பலத்தில் இருக்கின்றார். தென் அவர் வர்க்கோத்தம் அடையும் பொழுது மறுபடியும் குரு பலமாகவே இருக்கின்றார். புதன் வர்க்கோத்தம் அடைகின்றார். அப்போ புதன், குரு, செவ்வாய் மூன்றுமே பலமா இருக்கு. புதன் யாரு? இந்த லக்னத்துக்கு அட்டமாதிபதி. அப்போ ஆயுள் தீர்க்கம். சரிங்களா? ஆயுள் காரகன் யாரு? சனி. சனி ஐந்தாம் இடத்துல திரிகோணத்துல இருக்குது. அது உச்சம் பெற்ற குருவால் பார்க்கப்படுது. சரிங்களா? உச்சம் பெற்ற குருவோடைய வீட்டில் சனி பகவான் இருக்கின்றார். லக்னாதிபதி ஆட்சி. அப்போ லக்னம், லக்னாதிபதி, புதன், சனி போன்ற இந்த ஜாதகத்திற்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கிறாங்க, பலமா இருக்கிறாங்க. சரியா? இப்போ இன்னைக்கு தலைப்பு என்ன? கோடீஸ்வர யோகத்தை தருகின்ற ராகு பகவான்.
அப்போ ராகு கோடீஸ்வர யோகத்தை தர காத்திருக்கிறது. அதை அனுபவிப்பதற்கு லக்னம், லக்னாதிபதி, தனக்காரகன் குரு, அட்டமாதிபதி இவங்க எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்போ இது ஒரு குபேர அந்தஸ்தை உடைய ஒரு JATHAGAM இது. அப்போ இவங்க பிறக்கிறது புதன் திசை, ஏன்னா கேட்டை, ஆயில்யம் கேட்டை ரேவதி, இது புதனுடைய நட்சத்திரம் இது. அப்போ புதனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க. அதனை அடுத்து கேது மகா திசை, சுக்கிர திசை, சூரிய சந்திர திசைகள் போகுது. செவ்வாய் திசையில கொஞ்சம் நொடிச்சு போறாங்க. இவங்களுக்கு இப்போதைக்கு 58 வயசு நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? இப்போதான் இவங்களுக்கு ராகு தசையில சுயபுத்தி நடக்குது. ஆனால் இவங்களுக்கு முன்னாடி நடந்த தசை என்னன்னா செவ்வாய். இந்த ராகு தசைக்கு முன்னாடி செவ்வாய் மகா தசை 7 ஆண்டுகள். இந்த செவ்வாய் லக்னாதிபதி, அவர் வர்க்கோத்தம் பெற்று ஆட்சி பலத்தை அடைகிறார். ஆனால் இந்த செவ்வாய்க்கு சனியினுடைய தொடர்பு இருக்குது. செவ்வாய் அங்கு புதனுடைய வீட்டில் பகை பெற்று இருக்கின்றார். இந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம் அங்கே முதலில் நீசமடைந்து பிறகு அது பலமடையுது. அப்போ செவ்வாய் திசை எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் சிறப்பாக இல்லை. ஏதோ சம்திங் he was doing, ஏதோ பண்ணிட்டு இருந்துக்கார். சரிங்களா? ஆனால் இப்போ பாருங்க, ராகு திசையில் ராகு புத்தி, இப்போ தான் ராகு புத்தி ஆரம்பிக்குது, ராகு திசை ஆரம்பிக்குது. இவருக்கு 2040 வரலும் ராகு திசை தான். 13/3/2040 வரலும் ராகு மகாதசை. இப்போ ராகு எப்படி இருக்கார் பாருங்க. ஏன்னா ஏற்கனவே போட்ட வீடியோவோடு தொடர்புடைய ஒரு ஜாதகங்கிறதுனால இதை நான் உங்களுக்கு போடுறேன். ராகு பெரும் பெரும் தனத்தை கொடுப்பார், எப்படியாவது கொடுப்பார். சதா பிஸ்னஸ் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு மைண்டு போயிட்டே இருக்கும். இவர் பாருங்க, விருச்சிக லக்னத்திற்கு ஜீவனாதிபதி என்று சொல்கின்ற 10ஆம் பாவாதிபதி, ஒரு கர்மஸ்தானம் சொல்கின்ற கர்மன தொழில். அப்ப ஜீவன்னா தொழில். அப்ப தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியனுடன் இந்த ராகு இணைந்திருக்கின்றார். சரிங்களா? அப்போ 10ஆம் பாவாதிபதி சூரியன் உச்சமா இருக்கின்றார். உச்சம் பெற்ற சூரியனோட ராகு சேர்ந்திருக்கின்றார். சூரியன் இங்க சுக்கிரனோட நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார், ராகுவும் சுக்கிரனோட நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாங்க. அப்ப சூரியனும் ராகு மிக நெருங்கி இருக்குது. 10ஆம் பாவாதிபதியான சூரியனை இந்த ராகு கிரகணம் செய்யுது. அப்ப 10ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் இந்த ராகு இப்ப செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ எந்த கிரகத்தோடு இணைந்திருக்குதோ அந்த இணைந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய காரகத்துவத்தையும் இந்த ராகு தன்னுடைய தசையில் செய்யும். அப்ப ராகு 10ஆம் பாவாதிபதினு சொல்கின்ற சூரியனை கிரகணப்படுத்தி, மிகப்பெரிய பலம் வாய்ந்த உச்சம் பெற்ற சூரியனை கிரகணப்படுத்தி சூரியனுடைய பலன்களை தர இருக்கின்றார்.
நமக்கு தெரியும் ராகு ஒரு வக்ர கிரகம். வக்ர கிரகத்திற்கு சாரம் கொடுத்த கிரகம் எது? சுக்கிரன். அப்ப சாரநாதன் ஆட்சி, சாரம் கொடுத்த சுக்கிரன் ஆட்சி. சரிங்களா? ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் எது? செவ்வாய். வர்க்கோத்தம நிலையிலிருந்து செவ்வாய் ஆட்சி பலத்தை பெறுகிறார். இயல்பாகவே ராகு மேஷம் தன்னுடைய பிடித்த வீடு. மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது ராகுக்கு மிகவும் பிடித்தமான வீடு, நமக்கு தெரியும். ஆமேடு எருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் வீற்றிருக்க பூமேடையில் துயில் கொள்ளும் ராஜயோகங்கிறான். அப்போ மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் ராகு அமரும் பொழுது ராகு இயல்பாகவே சுபத்தன்மையுடன் இருப்பார் என்பது ஒரு ஜோதிட விதி. ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் வர்க்கோத்தம் பெற்று ஆட்சி பெறுகிறது. ராகு உச்சனோடு இணைகிறது, உச்சனை கிரகணப்படுத்துகிறது. ராகுக்கு சாரம் கொடுத்த சுக்கிரன் அங்கு ஆட்சியாகிறார். அப்ப இது போன்று அமைப்புகள் மூலமாக ராகு அங்க பலமா இருக்கின்றார். நிச்சயமாக இந்த ராகு 10ஆம் இடத்தை ஆக்டிவேட் செய்கிறார். அப்ப நல்ல தொழில் அமைது, நல்ல கமிஷன் பேசி கான்ட்ராக்ட், அரசு சார்ந்த துறைகளுக்கு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட்காரராக இவர் இருக்கிறாரு. சரிங்களா? அப்போ 58 வயசுல ஆரம்பிக்கிறது, 57 வயசுல ஆரம்பிக்கிற இந்த ராகு மகதசை இன்னும் 17-18 ஆண்டுகளுக்கு இந்த தசை நடக்கும். நிச்சயமாக இந்த ராகானது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர அந்தஸ்து கொடுத்துரும், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஜாதகத்தில் குரு வக்ரம் அடையக்கூடாது, குரு பலமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த லக்னத்துக்கு அவர் தனாதிபதி, குடும்பாதிபதி. அப்போ நல்ல குடும்பத்தை கொடுப்பார், நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார், பெரும் பொருளை கொடுப்பார் குரு. சரிங்களா? ராகு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஆனால் குரு கெட்டு போச்சுன்னு சொன்னால், குரு பலம் இல்லைன்னு சொன்னால் அந்த பணத்தை அவரால் சேமிக்க முடியாது, அவரால் பயன்படுத்த முடியாது, எப்படி வந்துச்சோ அப்படியே போயிடும். ஆனால் ராகு வலிமையாக இருக்குது. ராகு மிகப்பெரிய ஒரு தொழில் அந்தஸ்தை கொடுக்க போகுது. தனக்காரன் சொல்லுகின்ற இந்த குரு இவர் ஜாதகத்துக்கு உச்சம் பெற்று போயிருக்கிறார். அவரே தனாதிபதி, லக்ன சுபர். குரு எந்த சூழ்நிலையிலும் கெடல. கண்டிப்பாக குருவும் வர்க்கோத்தமம், புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறார். குரு தன்னுடைய சுயசாரத்தில் வர்க்கோத்தம் அடைகிறார். அப்போ குரு பலமாக இருப்பதனால் நல்ல குடும்பம், நல்ல குழந்தை பாக்கியம், பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து கொடுக்க போகிறார். ராகு திசைக்கு அடுத்து வருவது குரு திசை. குரு திசையும் அற்புதமாக இருக்கும். அதை நீண்ட காலம் அனுபவிப்பதற்கு அட்டமாதிபதியான புதனும் அவருக்கு வர்க்கோத்தம் பெற்று ஆட்சி பலத்தை அடைகிறார். ஆயுள்காரகன் சனி உச்சம் பெற்ற குருவுடைய பார்வையில் இருக்குது, உச்சனுடைய வீட்டில் அமர்கிறது. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆக ராகு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தர இருக்கிறது.
அதை அனுபவிப்பதற்கு இந்த JATHAGAM பலமாக இருக்கிறது. சரிங்களா? எப்பொழுதுமே ராகு எந்த ஒரு கிரகத்துடன் இணைந்தாலும் கூட வீடு கொடுத்தவனுடைய வலிமை, சாரம் கொடுத்தவனுடைய வலிமை, எந்த கிரகத்தோடு இணைந்திருக்குதோ அதனுடைய வலிமை எல்லாத்தையும் கணக்கிட்டு தான் நம்ம பதில் சொல்லணும். அப்போ இப்போ ராகு தசையில் ராகு புத்தி தொடக்கமே இவருக்கு அற்புதமான ஒரு யோகமான ஒரு குபேர யோகத்தை தருகின்ற ஒரு காலமாக அமைந்துள்ளது என்பதை உங்களிடம் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோ தலைப்பில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.